இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா கருணைக்கிழங்கு மசியல் எப்படி செய்ய போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் உங்களுக்கு தேவையான அளவு கருணைக்கிழங்கு மூணுலேருந்து நாலு எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு அது மூங்குற அளவு தண்ணி ஊற்றி அதை நம்ம விசில் விட்டுறலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில்லையே கிழங்கு ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். ஸோ நான் இப்போது நாலு கிழங்கு சேர்த்து அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை ப்ரெஷர் குக்கரில் போட்டு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா இதை தாளிக்கிறதுக்கு நம்ம ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பேன் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு அதில் நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு, உளுந்து, சீரகம் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ நான் எண்ணெயை ஊற்றிட்டு ஒவ்வொன்றா சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். இன்னும் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மூணுமே சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி பொரிஞ்சு வந்தோடனே நான் ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் சின்ன வெங்காயம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையுமே நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விடணும். இதெல்லாம் வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் மாறினதுக்கப்புறமா நம்ம இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தோட கலர் கொஞ்சமாக மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு தக்காளியை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த வெங்காயமும் தக்காளியும் ஓரளவு நல்லா வதங்குற அளவு நம்ம ஃபுல்லாகவே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து ஃபுல்லாகவே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்ம கிரேவி பண்ணுறப்போ. இந்த மாதிரி நம்ம பண்ணிப்போம் அப்படின்னா தக்காளி வந்து கொஞ்சம் சாஃப்டாகிடும். இதுக்கப்புறமா நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே இது கொஞ்சம் சாஃப்டாகிடும். இதுக்கு சீக்கிரம் வேகிறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்குறப்போ சீக்கிரமாகவே அது வெந்துடும். பாருங்கள், ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்க்க போகிறோம். வேறு எந்த இதுவுமே நம்ம இதுக்கு சேர்க்க போகிறதில்ல, வெறும் சாம்பார் தூள் மட்டும்தான். இதை சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது மசாலா வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சே பண்ணணும். அப்போ தான் மசால் வந்து கருகாது. நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணோம் அப்படின்னா மசாலா வந்து கரிஞ்சிரும். இப்போ வந்து நான் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் கரைச்சி அந்த புளி தண்ணியை இதோடு சேர்த்துக்கலாம். மீதி இருக்க அந்த புளி கரைசலையும் நல்லா கரைச்சிட்டு ஃபுல்லாகவே நான் சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்து தான் நம்ம இதை பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி ஒன்றோட ஒன்று கலந்து நல்லா கொதித்து வரணும். மசாலாவோட பச்சை வாசனையும் போகணும். ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு மூடி போட்டு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நீங்கள் இதை அப்படியே வேக வச்சுருங்க.
அந்த மாதிரி நம்ம பண்ணுறப்போ நமக்கு வந்து அந்த கிரேவி வந்து ரெடி ஆகிடும். பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, குக்கரில் விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கருணைக்கிழங்கை நீங்கள் கையில் மசிச்சாலே மசிஞ்சிரும். ஸோ அதை நான் மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இந்த கிரேவியோட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அது கூட நம்ம இந்த மசியலை சேர்த்துடலாம். இதை கையிலே நீங்கள் மசிச்சிடலாம், மேஷர்லாம் கூட தேவையில்லை, ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த மசியலோட எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி போட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வேக வச்சா அவ்வளோதான், நமக்கு தேவையான கருணைக்கிழங்கு மசியல் ரெடி ஆகிடும். பாருங்கள் எந்தளவு மசியல் ரெடி ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அடியெல்லாம் பிடிக்காது. நீங்கள் ஜஸ்ட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணாலே போதும், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரொம்ப சூப்பராகவே மசியல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் Keerthi's Kitchen subscribe பண்ணுங்கள்.